அனைவருக்கும் வணக்கம் ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் செவ்வாய் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது ரிஷபராசினியர்களுக்கு முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தனது சொந்த ராசியான மேசராசியில் சுக்கரனோடு இருக்கும் செவ்வாயின் காரணமாக ரிஷபராசியினருக்கு சுக்கர யோகம் ஏற்பட இருக்குதுங்க இந்த வகையில் இந்த செவ்வாய் பயிற்சியின் நிகழக்கூடிய தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் ஐஷபத்தில் சூரியன் குரு புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்த கொள்வோம் அங்காரகன் என்பவர் இந்து தொன்மவியல் கூற்றுப்படி நவகிரகங்களில் செவ்வாய் கிரகத்தின் அதிபதியாவார் அங்காரகன் என்றால் சிவப்பு நிறத்தவன் என்று பொருள் இந்து தொன்மவியல் படி இவர் ஒரு போரின் கடவுளும் பிரம்மச்சாரியும் ஆவார் இவர் பூமாதேவியின் மகனாக கருதப்படுகிறார் ஜாதிடத்தின்படி செவ்வாய் பகவான் மேஷம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிகளுக்கு சொந்தக்காரர் ஆவார் முன்னொரு காலத்தில் அந்த காசுரன் என்ற அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தான் அவன் தவம் இருந்த இடம் உஜ்ஜைனி அவனது தவத்தை கண்டு மகிழ்ந்த பரமேஸ்வரன் தோன்றினார் ஈசனை தரிசித்த அந்த காசுகரன் இறைவா உமது தரிசனம் கண்டு எல்லை ஆனந்தம் அடைந்தேன் எனது ரத்தம் தரையில் விழுந்தால் அதிலிருந்து என்னைப் என்னை போல நூற்று கணக்கானவர்கள் பிறக்க வேண்டும் எனது உள்ளம் அகிலும்படியாக இந்த வரத்தை எனக்கு வழங்கி அருள வேண்டும் என்று வேண்டினான் பக்தர்கள் வேண்டியதை வாரி வழங்குவதே இறைவனின் முதல் கடமை என்பதால் அசுரன் கேட்ட வரத்தை அப்படியே வழங்கினார் சிவபெருமான் வரம் பெற்ற அரக்கனுக்கு ஆணவம் தலை தூக்கியது மமதையில் தன் நிலை மறந்து உஜ்ஜயினி நகரில் இருந்த முனிவர்கள் ரிஷிகள் மக்கள் என பேதம் பார்க்காமல் அனைவருக்கும் துன்பம் விளைவித்தான் அவனது செய்கையால் நிலை குலைந்து போன முனிவர்கள் சிவபெருமானை நோக்கி வழிபாடு நடத்தினர் பக்தர்களின் துயர் பரமேஸ்வரன் முன் வந்தார் அதன்படி அந்தகாசுரனுடன் போரிட முடிவு செய்தார் ஒரு நாள் இரவு அவர் சூலாயுதத்துடன் அந்தகாசுரன் முன் தோன்றினார் வந்திருப்பது பெரும் என்று அறிந்த அசுரன் சிவனை எதிர்த்து தாக்கினான் இருவருக்கும் இடையே வானத்தில் கடுமையான போர் நடந்தது இந்த யுத்தம் பல ஆண்டுகள் நீடித்தது போர் முடிவு முடிவடையும் நேரத்தில் சிவபெருமானின் உடலில் இருந்து வியர்வையின் சொட்டுக்கள் நிலத்தில் விழுந்தன அது நிலத்தை இரண்டு பகுதிகளாக பிரி the செவ்வாய் கிரகம் பிறந்தது அரக்கன் அந்தகாசுரன் உடலில் இருந்து விழுந்த இரத்த துளிகளை செவ்வாய் கிரகம் உள்வாங்கி அதை பூமியில் விழாமல் தடுத்து தொடர்ந்து சிவபெருமான் அந்தகாசுரனை சுலாயுதத்தால் அளித்தார் தேவர்களும் முனிவர்களும் ஆனந்தம் அடைத்தனர் இந்த வரலாறு கந்த புராணத்தில் கூறப்பட்டுள்ளது அரக்கனின் இரத்தத்தை செவ்வாய் கிரகம் உள்வாங்கி கொண்டதால் அது சிவப்பாக இருப்பதாக கூறப்படுகிறது செவ்வாய் கிரகம் ஒரு ராசியில் சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் தங்குவார் ஒரு முறை ராசி சக்கரத்தை சுற்றி வர பதினெட்டு மாதங்கள் ஆகின்றன அங்காரகன் அவ கிரகங்களில் மூன்றாவதாக குறிப்பிடப்படுவார் இவருக்கு சக்திதரன் குமாரன் மகாகயன் மங்களன் அனப்பிரதன் லோகிதாங்கண்ணன் ராத்தியதேசன் ரத்தர்ணன் கோமகுண்டலி ரோகன் சாதனை என்ற பிற பெயர்களும் உண்டு பரத்வாஜ முனிவரின் மகனாக பிறந்து பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அங்ககாரகன் என்றும் அதுவே சுருக்கமாக அங்காரகன் என்றும் கூறப்படுகிறது செவ்வாய் கிரகத்துக்கு மாலினி சுசீலின் என்று இரண்டு மனைவிகள் உண்டு துர்க்கையை வழிபட்டாலும் செவ்வாயினுடைய அருள் பெறலாம் வைதீஸ்வரன் கோவில் சென்று செவ்வாயை வழிபட செவ்வாயின் தீய தசாபுக்தி நடப்பவர்கள் அது நீங்கி சுகம் பெறலாம் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் வைதீஸ்வரன் கோவில் உள்ளது செவ்வாய்க்கிழமை தோறும் அங்காரகன் இரவில் ஆடு வாகனத்தில் வலம் வந்து ஆண்டவனை வணங்குவதாக கூறப்படுகிறது செவ்வாய் தோஷம் வந்தால் சகோதர சகோதரிகளின் பெருப்புக்கு ஆளாகுதல் வேலைக்காரர்களால் அவமானப்படுதல் பூர்வீக பூமியை விற்று குடி சூது பெண் என்று அழைதல் போன்றவற்றிற்கும் காரணமாகிவிடும் குடியிருக்க வசதியான வீடு கூட செவ்வாய் தோஷம் வந்தால் அமையாது செவ்வாய் தோஷம் பரம்பரையாக வரும் தன்மை கொண்டது ஒரு மனிதனின் ஆற்றல் செவ்வாய் ஜாதகத்தில் அமைந்த விதத்தில்தான் அமையும் வெளிநாட்டு ஆதிக்கம் இந்தியாவில் பல நூற்றாண்டுகள் இருந்ததற்கு நாட்டின் செவ்வாய் தோஷமே காரணமாகும் செவ்வாய் தோஷம் உள்ள பெண் ஆண்மை குணம் அதிகம் உடையவள் செவ்வாய் தோஷம் உள்ள ஆண் பெண் தன்மை உடையவர் செவ்வாய் தோஷம் ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலிருந்தும் செயல்பட்டார் திருமணம் ஆனவுடன் செயல்பட ஆரம்பிக்கும் பனிரெண்டாம் இடம் இடம் என்றால் பிறந்தது முதலே இருக்கும் நான்காம் இடம் செவ்வாய் வீடு வாய்க்கும் போதே கல்வி கருக்கும் போதோ பயணம் செய்யும் போதோ உத்தியோகம் பெற்ற பின் மட்டும் செயல்படும் செவ்வாய் தோஷத்தை நீக்குவதற்கு செவ்வாய்க்கிழமைகள் வல்லலாரின் தெய்வ மணி மாலை குமரகுருபர சுவாமிகள் எழுதிய திருச்செந்தூர் கந்த கலிவெண்பா வெண்பா அருணகிரிநாதரின் திருப்புகள் குறிப்பாக கந்தரலங்காரம் பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் கவிதேவாராயன் எழுதிய கந்தசஷ்டி கவசம் போன்றவைகளை பாராயணம் செய்யலாம் சுலபமான வழி செவ்வாயன்று ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று மனதார வணங்க வேண்டும் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஞாயிறு நண்பகல் பாராயணம் செய்து சர்க்கரை பொங்கல் விநியோகம் செய்தால் செவ்வாய் தோஷம் விலகும் நவகிரகங்களின் சன்னதியில் செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை முப்பத்தி ஆறு முறை உச்சரித்து ஒன்பது முறை வலம் வருதலும் செவ்வாய் தோஷத்தின் கடுமையை குறைக்கும் ஆலயங்களில் நெய் தீபம் ஏற்ற உதவி செய்தலும் ஆலய திருப்பணிக்கான கட்டிட தாரணங்கள் பணிகளுக்கு பொருதவி செய்வதும் கூட செவ்வாய் தோஷம் நிவர்த்திக்கான பரிகாரங்களாகும் செவ்வாய் கிரகத்தை பலரும் கடவுளாக வணங்குகின்றனர் அவ்வாறு வணங்கினால் தைரியமும் அரசபையில் பேச்சும் ஆற்றலும் வலிமையும் போரில் வெற்றியும் கிடைக்கும் என்பது ஐதீகம் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட செவ்வாய் பகவான் தனது சொந்த ராசியில் சுக்கரனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் குருவோடு இணைந்து ராசியில் பிரவேசிக்கிறாருங்க பொருளாதார ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க குரு சூரியன் இணைவு யோக பலத்தையும் ஆத்ம பலத்தையும் கூட்டுங்க எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற தைரியம் மனதில் பிறக்கக்கூடிய கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க தொழில் ஸ்தானத்தில் சனி ஆட்சி பெற்று இருப்பதாலும் லாபஸ்தானத்தில் ராகு இருப்பதாலும் எதிர்பாராத சில நல்ல வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க இதையும் பிரமாண்டமாக யோசனை செய்யும் உங்களுடைய திட்டங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்க இருக்குதுங்க சுக்கரனும் சுக லாபத்தில் அதிக சுக லாபாதிபதிகள் அதிகரிக்க இருக்குதுங்க இடமாற்றம் நீங்கள் விரும்பியபடி அமையும் என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அதே போல கடன் சுமையும் குறைய இருக்குது புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்க தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க அதே போல ரிஷபராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி பிரகாரம் ஜென்மத்தில் புதன் இருப்பதால் நரம்பு சம்பந்தப்பட்ட சில கோளாறுகள் அவ்வப்பொழுது எட்டி பார்க்குங்க எந்த விஷயத்திலும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம் ஐந்தில் உள்ள கேது மற்றும் ஜென்மத்தில் இருக்கும் குரு தேவையில்லாத மனபயத்தை உண்டாக்குவார்கள் அதனால கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாள்வது நல்லதுங்க குறிப்பா பிள்ளைகள் குறித்து ஒரு கவலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருப்பதால தொழிலில் கவனம் மிக மிக அவசியம் என்பதை சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துவது நல்லது ரிஷபராசினி கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மகாலட்சுமியை வழிபட மகத்தான நம்பிக்கை பிறகு நல்வாழ்வு கிடைக்குங்க செவ்வாய் தூரம் துர்க்கையை வழிபடுங்க எனற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்